தமிழ்க் குழுமத்திற்கு அன்பு வணக்கம். இன்றைய தினந்தோறும் தேன்தமிழில் எந்தன் சிறுதுளியின் ஒரு துளி. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. சுவாமி விவேகானந்தர். ஒரு நாள் நான் கடவுளிடம் கேட்டேன், என்னுடைய வாழ்வினை நான் எவ்வாறு வழிநடத்துவது என்று. கடவுள் கூறினார், உன் அறையை போய் பார் என்று. என் அறைக்கு போனேன். எல்லா பதிலும் எனக்கு கிடைத்தது. மேற்கூரை சொன்னது, உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காற்றாடி சொன்னது, என்ன மாதிரி நீ எப்பவும் கூலாக குளிர்ச்சியாக இரு என்று. உடனே கடிகாரம், என்னை பார், நான் சொல்வதை கேள் என்று கூறியது. நேரத்தினை மதிக்க கற்றுக்கொள் என்றது. உடனே காலண்டர் கூறியது, காலண்டர் சொல்வது என்னைப்போல் உன்னை தினமும் நீ புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஆம், நாம் இன்று தினமும் நம்மை புதுப்பித்து கொள்ள வேண்டும். கண்ணாடி மட்டும் சொல்கிறது, உன்னை மட்டும் பார் என்று. உடனே அவளுடைய மணிப்பர்சும் கூறியது, வருங்காலத்திற்கு நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று. அங்கிருந்த விளக்கும், என்னை பார், நான் எவ்வாறு அடுத்தவர் வாழ்வில் ஒளியேற்றுகிறேனோ நீயும் அதுபோல் அனைவர் வாழ்விலும் ஒளி ஏற்று என்று கூறியது. உடனே ஜன்னல், பரந்த மனப்பான்மையுடன் என்னைப் போல் இரு என்று கூறியது. இதை கேட்டுக்கொண்டிருந்த தரை மட்டும் சும்மா இருக்குமா? தரை சொன்னது, எப்பொழுதும் கீழே பணிவாக இரு என்று கூறியது. உடன் பக்கத்தில் இருந்த படிக்கட்டும், வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும்போதும் கவனமாக அடியெடுத்து வை என்றது. இதையெல்லாம் கேட்டதும் என்னுள் இருக்கும் எண்ணங்கள் எல்லாம் மலர்ந்தன. இதேபோல் நாம் வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தால் மிகுந்த உயர்ந்த நிலைக்கு வரலாம் என்று எண்ணினேன். உங்களிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்வதை விடுத்து கிடைத்தவற்றை வைத்து பெருமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நேர்த்து. நமக்கு உணர்த்துவது என்ன? சவால்களை சந்தித்து முன்னேறுவதற்கான சக்தி, எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாக மாற்றும் திறன், இன்னல்களை வாய்ப்புகளாக மாற்றுவதற்கும் வாய்ப்புகளை இன்னல்களாக மாற்றுவதற்கும் உண்டான சக்தி எல்லாம் எல்லா வலிமையும் உதவியும் நமக்குள்ளேயே உள்ளன.
நமக்கு நாமே நண்பன், நமக்கு நாமே பகைவன். கண்ணன் பகவத்கீதையில் ஆத்மைவ ஆத்மனோ பந்துகு ஆத்மைவ ரிபுகே ஆத்மனகா, உனக்கு நீயே நண்பன் நீயே எதிரி என்று கூறுகிறார். புகழ்பெற்ற நெறியாளர் ஓப்ரா நம்முடைய வாழ்க்கைக்கு நாமே பொறுப்பு, வேறு எவரும் காரணமாக இருக்க முடியாது என்று கூறியுள்ளார். நம்மால் கையாள முடியாதது என்று எதுவும் இல்லை என வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. நாம் நினைப்பதற்கு மேல் சாதிக்கும் திறமை நம்மிடம் உள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். நம் தகுதிக்கு ஏற்ற ஒன்றை நாம் செய்யும்போது நாமே பிரமித்து போகிறோம் என்று தாமஸ் ஆல்வா எடிசன் கூறுகிறார். இந்த கருத்துக்கள் எல்லாம் என் உள்ளே ஓடியது. என்னுள் இருந்த சிறிய குரல் உன்னை கண்டு நீயே வியப்படைவாய் என்றது. என்னைப்போல் நீங்களும் உயர்ந்து உங்களுக்குள் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து மேற்கொண்டு முன்னேறும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.